புதுச்சேரியில் ஒரு முக்கிய பகுதி, அதாவது கொக்கு பார்க்கிலேருந்து கொக்கு பார்க்கில் ஏகப்பட்ட போக்குவரத்து நெரிசல் ஆகலாம். ஆனால் நெரிசல் ஆனாலும் இந்த வழியாக போனால் மட்டும்தான் போக்குவரத்து நெரிசல் தப்பிக்கவே முடியும். ஏன்னா இந்த வழியில் போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தொழிற்பேட்டையில் வேலை செய்கிற பெரும்பான்மையான ஊழியர்கள் வந்து இந்த சாலையை கடந்து தான் போகணும். இப்படி போனால் தான் அவங்க தொழிற்சா தொழிற்சாலைக்கு ரொம்ப பக்கம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எந்த ஒரு மக்களுக்கும் இந்த சாலை ஏன் மூடுறேன்னு சொல்லாமல் ஒரு வார காலமாக இந்த சாலையை வந்து பேரிகார்டு போட்டு மூட்டிங்க. நீங்கள் பேரிகார்டு மூடின உடனே இந்த கம்பெனிக்கு இந்த க கம்பெனிக்கு வந்து என்னாச்சுன்னா அவங்க வண்டி ஒரு வண்டி பார்க்கிங் பண்ணுறது வசதியாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்க்குறோம், காவல்துறை ஆய்வாளர்கிட்ட கேட்குறோம், சார் தெரிலன்றார். இங்கே அடிஷ்னலாக இருக்கிற ஆய்வாளர்கிட்ட கேட்குறோம், சார் தெரில எஸ்பிஐ கேளுங்கன்றாரு. எஸ்ஐட்ட கேட்குறேன், தெரியல எஸ்பிஐ கேளுன்றாங்க. அப்போ எஸ்பிக்கு மட்டும்தான் இது ஏன் மூடணும்னு தெரியுது, கீழ்மட்டத்தில் எந்த காவல்துறை அதிகாரிக்குமே தெரில. இப்போ நீங்கள் இதை மூடனால என்ன தெரியுமா ஆகுது, மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் மக்கள் உள்ளே வந்து திரும்பி இந்த சாலை மூடி இருக்கிறத பார்த்துட்டு திரும்பி போகக்கூட ஒரு அவல நிலை. ஏன்னா இந்த பகுதியில் போனால் தொழிற்பேட்டையில் வேலை செய்கிறவங்க சீக்கிரமாக போகலாம், இங்கேருந்து கடந்து அடுத்த பகுதி கோரிமேட்டுக்கு போகலாம். இது மிகப்பெரிய ஒரு விரிவான சாலை. ஆனால் இந்த சாலையை நீங்கள் மூடி வச்சது ஏதோ ஒரு சுயலாபத்துக்காக மூடி வச்ச மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இது அரசாங்க பெட்ரோல் பங்க் ஓப்பன் பண்ணி ரெண்டு மாதம் கூட ஆகல, நல்லா ஓடிட்டு இருந்த ஒரு பெட்ரோல் பங்க் இன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல வியாபாரமே இல்லைன்றாங்க. என்ன காரணம்னா அந்த சாலை மூடினதுனால. ஒருவேளை வயதா ரோட்டில் இருக்கிற பெட்ரோல் பங்குக்கு தனியார் முதலாளிகளுக்கு ஏதோ ஆதரவாக இந்த த போக்குவரத்து காவல்துறை செயல்படுறதான்ற எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா நல்லா ஓடிட்டு இருந்த ஒரு பெட்ரோல் பங்கு, அது அரசாங்கத்தோட பெட்ரோல் பங்கு, அந்த வருவாய் ஃபுல்லாக புதுவை அரசுக்கு வருது. நல்லா லட்சக்கணக்கில் ஓடிட்டு இருந்த ஒரு பெட்ரோல் பங்கு இன்னைக்கு வியாபாரம் இல்லைன்றாங்க. காரணம் கேட்டால் சார் தெரில சார், சம்பந்தமே இல்லை, ஒரு வார காலமாக இந்த ரோடை மூட்டாங்க, இங்கே யாரும் வரதில்லை சொன்னாங்க. அப்படியே வந்தாலும் மக்கள் வந்து திரும்பி ஒரு ஏமாற்றம் தான். இந்த வழியில் போனால் ஈஸி பக்கம்னு சொல்லிட்டு அது சிறிய பாதையில் பெரிய ஒரு பாதை, இந்த பாதையை கடக்கக்கூடிய கடக்க முடியாத ஒரு அவல நிலை இருக்குது. இது சம்மந்தமாக போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் கேட்ட தெரிலன்றாரு. இது சம்மந்தம் உடனடியாக புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுத்து இந்த சாலையை உடனே திறங்க, மக்கள் ப பயன்பாடு ஒரு ஒரு பயன்பாடு உள்ள சாலை ஏன் மூடுறீங்கன்றத நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி கோரிக்கை நான் முன்வைக்கிறோம். இல்லைனா இதை நான் எஸ்பியும் உங்கள் எஸ்எஸ்பி நாங்கள் சந்திப்போம், இல்லை டிஐஜி நாங்கள் சந்திப்போம். இதுக்கான காரணம் நீங்கள் சொல்லணும். அப்படியே நீ சாலையை மூடினாலும் புதுச்சேரி அரசாங்கம் வந்து எதுக்கு பண்ணுறீங்களோ பேப்பர் பப்ளிக் பப்ளிகேஷன் கொடுங்க, இல்லை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.